Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கு நம்ம ஹிந்தில எப்படி சின்ன சின்ன வாக்கியங்களா கேள்விகள் கேட்கலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அதுலயும் ரொம்ப முக்கியமா Past Tense, அதாவது கடந்த காலத்தை குறிச்சு இந்த கேள்விகள்லாம் இருக்கும். அதாவது எப்படி ஆச்சு, என்ன நடந்துச்சு, எங்க போச்சு, இந்த மாதிரியான கேள்விகள் இருக்க போகுது. ரொம்ப பெருசா இருந்தா கஷ்டமா இருக்கும் அப்படிங்கறதுனால ரெண்டு அல்லது மூணு வார்த்தைகள்ல தான் இந்த கேள்வி வாக்கியங்கள் எல்லாமே இருக்க போகுது. இப்போ வாங்க அது என்னென்ன வாக்கியங்கள் அப்படிங்கறத பாத்திரலாம். மொதல் கேள்வி, யார் செய்தார்கள்? யார் செஞ்சாங்க? ஒரு வேலையை காமிச்சு இதை யார் செஞ்சாங்க, அதை யார் செஞ்சாங்க, இதை யார் செஞ்சாங்கன்னு கேட்கணும்னா கிஸ்னே கியா. கிஸ்னே கியா, யார் செஞ்சாங்க? கிஸ்னே கியா. கிஸ்னே அப்படிங்கிறது யாரு, கியா அப்படிங்கிறது கர் உடைய Past Tense. கியா அப்படிங்கிறது கர், செய்வது அப்படிங்கிற வார்த்தையுடைய கடந்த கால வார்த்தை, செஞ்சாங்க அப்படின்னு சொல்றது கியா. செகண்ட் கொஸ்டின், என்ன செய்தார்கள்? என்ன செஞ்சாங்க? கியா கியா. கியா கியா. இந்த ரெண்டு வார்த்தைகளும் கேட்கும் போது ஒரே மாதிரி கேட்கும், ஆனா இது ரெண்டும் வேற வேற வார்த்தைகள். கியா அப்படின்னா என்ன, கியா அப்படின்னா செஞ்சாங்க. கியா கியா அப்படின்னா என்ன செஞ்சாங்க. கியா கியா என்ன செஞ்சாங்க. அடுத்தது ஏன் செய்தார்கள்? ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, ஏன் அந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி நீங்க கேள்விகள் கேட்கும்போது கியூ கியா அப்படின்னு கேட்கலாம். கியூ கியா, கியூ அப்படின்னா ஏன், கியா அப்படின்னா செய்தார்கள். கியூ கியா ஏன் செஞ்சாங்க. அடுத்தது எங்கிருந்து வாங்கினாங்க, எங்கிருந்து வாங்கினார்கள். கஹா சே லாயா. கஹா சே லாயா. கஹானா எங்க, கஹா சே அப்படின்னா எங்கே இருந்து, லாயா அப்படின்னா வாங்குனாங்க. கஹா சே லாயா இல்லைன்னா இதை நீங்க கிதர் சே லாயா அப்படியும் சொல்லலாம். கஹா சே லாயா இல்ல கிதர் சே லாயா. நெக்ஸ்ட் ஒன், யார் வாங்குனாங்க? கோன் லாயா. யார் வாங்குனாங்க? கோன் லாயா. கோன்னா யாரு, லாயான்னா வாங்குனாங்க. எந்த கடையில இருந்து வாங்குனாங்க? எந்த கடையில இருந்து வாங்குனாங்க? கிஸ் துகான் சே லாயா. கிஸ் துகான் அப்படின்னா எந்த கடை, கிஸ் அப்படின்னா எந்த, துகான் அப்படின்னா கடை, கிஸ் துகான்னா எந்த கடை. கிஸ் துகான் சே அப்படின்னா எந்த கடையில் இருந்து, கிஸ் துகான் சே லாயா எந்த கடையில இருந்து வாங்குனாங்க. அடுத்தது யாருக்கு கொடுத்தாய், யாருக்கு கொடுத்த? கிஸ்கோ தியா.
கிஸ்கோ தியா, கிஸ்கோனா யாருக்கு. இதே மாதிரி இன்னும் சில வார்த்தைகளும் தெரிஞ்சுக்கோங்க. இஸ்கோ அப்படின்னா இவனுக்கு இல்ல இவளுக்குன்னு அர்த்தம். உஸ்கோ அப்படின்னா அவனுக்கு இல்ல அவளுக்குன்னு அர்த்தம். கிஸ்கோ அப்படின்னா யாருக்குன்னு அர்த்தம். இஸ்கோ, உஸ்கோ, கிஸ்கோ இந்த மூணும் ஒரே மாதிரி இருக்கும். இங்க நம்ம கிஸ்கோ பாக்குறோம். கிஸ்கோவுடைய அர்த்தம் யாருக்கு. தியா அப்படின்னா கொடுத்தாய். கிஸ்கோ தியா யாருக்கு கொடுத்த. அடுத்தது கியூ தியா ஏன் கொடுத்த. ஏன் கொடுத்த அப்படின்னு கேட்கணும்னா கியூ தியா. கியூ அப்படின்னா ஏன், தியா அப்படின்னா கொடுத்தாய். கியூ தியா ஏன் கொடுத்தாய். நெக்ஸ்ட் ஒன், எதற்காக கொடுத்தாய். எதுக்காக கொடுத்த, ஏன் கொடுத்த ஓகே. அதே மாதிரி தமிழ்ல எதுக்காக கொடுத்த, ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்போம். ஏன் அப்படிங்கிறதுக்கு கியூ அப்படின்னு பார்த்துட்டோம். எதுக்காக அப்படின்னு கேட்கணும்னா, எதுக்காக கொடுத்த அப்படின்னு கேட்கணும்னா கிஸ்லியே தியா. கிஸ்லியே தியா. கிஸ்லியே அப்படின்னா எதற்காக, தியா அப்படின்னா கொடுத்தாய். எவ்ளோ கொடுத்த, கித்னா தியா. எவ்ளோ கொடுத்த, கித்னா தியா. கித்னானா எவ்ளோ, தியா அப்படின்னா கொடுத்தாய். இந்த கேள்வி வார்த்தைகள்லாம் தொடர்ச்சியா ஞாபகம் வச்சுட்டே வாங்க. கியூ அப்படின்னா ஏன், கிஸ்லியே அப்படின்னா எதற்காக, கித்னா அப்படின்னா எவ்வளவு. இந்த வார்த்தைகள்லாம் ஞாபகம் வச்சுட்டே வாங்க, நிறைய இடங்கள்ல தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன், யார் சொன்னாங்க. யாரு சொன்னாங்க, கோன் போலா. கோன் போலா யார் சொன்னாங்க, கோன் போலா. எப்போ சொன்னாங்க, எப்பொழுது சொன்னார்கள், கப் போலா. கப் போலா. கப் அப்படின்னா எப்பொழுது, போலா அப்படின்னா சொன்னாங்க. கோன் போலா யார் சொன்னாங்க, கப் போலா எப்போ சொன்னாங்க. அடுத்தது அவன் எங்க போனான். அவன் எங்க போனா, வோ கஹான் கயா. வோ கஹான் கயா. ஓனா அவன், கஹானா எங்க, கயானா சென்றான் போனான். வோ கஹான் கயா அவன் எங்க போனா. முன்னாடியே நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் கஹாங்க்கு பதிலா நீங்க கிதர் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வோ கஹான் கயா, வோ கிதர் கயா ரெண்டுமே அவன் எங்க போனா அப்படின்னு கேக்குறது தான். ஏன் போனா, கியூ கயா. ஏன் போனா, கியூ கயா. எப்ப போனா, கப் கயா. எப்ப போனா, கப் கயா. கப் அப்படின்னா எப்பொழுது, கயா அப்படின்னா சென்றான் போனான். சோ எப்ப போனான்னு கேட்கணும்னா கப் கயா. நெக்ஸ்ட் ஒன், எங்கே வைத்தாய். எங்க வச்ச அப்படின்னு கேட்கணும்னா கிதர் ரகா. கிதர் ரகா. கிதர் அப்படின்னா எங்கே, ரகா அப்படின்னா வைத்தாய். கிதர் ரகா எங்க வச்ச. அடுத்தது யாரு வச்சாங்க, கிஸ்னே ரகா.
யார் வச்சாங்க? கிஸ்னே ரகா. யாருன்னு சொல்றதுக்கு இந்த இடத்துல கிஸ்னே யூஸ் பண்றோம். ரகா அப்படின்னா வைத்தார்கள். இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் பேசிக்கா ரெண்டு வார்த்தைகளா நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். வேணும்னா இது கூட ஒன்னு ரெண்டு வார்த்தைகள் நீங்க சேர்த்து கூட சொல்லலாம். யாரு இங்க வச்சாங்க, இதை யாரு இங்க வச்சாங்க அப்படின்லாம் கேட்போம். அப்போ ஹிந்தில கிஸ்னே இதர் ரகா, கிஸ்னே இதர் ரகா அப்படின்னா யாரு இங்க வச்சாங்க, யார் அங்க வச்சாங்க அப்படின்னு கேட்கணும்னா கிஸ்னே உதர் ரகா, கிஸ்னே உதர் ரகா, யாரு அங்க வச்சாங்க அப்படின்னு மாறிடும். சோ நம்ம இப்ப படிக்கிறது எல்லாமே பேசிக்கான ஃபார்மேட். இது கூட நீங்க வேணும்னா ஒன்னு ரெண்டு வார்த்தைகளை சேர்த்துக்கலாம். அடுத்தது எப்படி ஆச்சு? கேசே ஹுவா. எப்படி ஆச்சு? கேசே ஹுவா. கேசேனா எப்படி, ஹுவானா ஆச்சு. கேசே ஹுவா எப்படி ஆச்சு. அடுத்தது எவ்ளோ ஆச்சு? கித்னா ஹுவா. எவ்ளோ ஆச்சு? கித்னா ஹுவா. கித்னானா எவ்வளவு, ஹுவானா ஆச்சு. இது நீங்க கடைகள் எல்லா இடத்துலயுமே கேட்கலாம். கடையில நம்ம பத்து பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் எவ்வளவு ஆச்சுன்னு நம்ம கேட்போம் இல்லையா, அதுதான் இந்த கித்னா ஹுவா. நெக்ஸ்ட் ஒன், என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? கியா கஹா. என்ன சொன்னாங்க? கியா கஹா. எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு சொன்னாங்க? கித்னா கஹா. கித்னா கஹா. ஒரு பொருளுடைய ரேட்டு இது எவ்வளோன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்போம். அப்போ நீங்க கித்னா கஹா அப்படிங்கறத யூஸ் பண்ணலாம். அடுத்தது என்ன சாப்பிட்டீங்க? கியா காயா. கியா காயா. இந்த இடத்துல நீங்க என்ன சாப்பிட்டீங்க, நீ என்ன சாப்பிட்ட, அந்த மாதிரி என் ஆஹ் மொத வார்த்தைகளை நம்ம விட்டுட்டோம். ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப சின்னதா பேசியிருக்கோம். என்ன சாப்பிட்டீங்க? கியா காயா. யார் சாப்பிட்டாங்க? கிஸ்னே காயா. கிஸ்னே காயா. கிஸ்னே இந்த இடத்துல யாரு, காயா அப்படின்னா சாப்பிட்டாங்க. அடுத்தது எப்பொழுது போனார்கள், இல்ல எப்பொழுது சென்றார்கள்? கப் கயே. கப் கயே. கப்னா எப்பொழுது, கயேனா சென்றார்கள். கப் கயே எப்போ போனாங்க, எப்போ போனாங்க? கப் கயே. இதுவே எத்தனை மணிக்கு போனாங்கன்னு கேட்கணும்னா கித்னே பஜே கயே. கித்னே பஜே கயே. கப்னா எப்பொழுது மட்டும்தான். ரொம்ப குறிப்பிட்டு எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்கணும்னா கித்னே பஜே அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். கித்னே பஜே கயே அப்படின்னா எத்தனை மணிக்கு போனாங்க. கித்னே பஜே கயே. நெக்ஸ்ட் ஒன், யார் கேட்டாங்க? கிஸ்னே பூச்சா. யார் கேட்டாங்க? கிஸ்னே பூச்சா. என்ன கேட்டாங்க? கியா பூச்சா. என்ன கேட்டாங்க? கியா பூச்சா. கியா பூச்சா. எதற்காக கேட்டாங்க? எதுக்காக கேட்டாங்க? கிஸ்லியே பூச்சா. எதுக்காக கேட்டாங்க? கிஸ்லியே பூச்சா.
அடுத்த சென்டென்ஸ், என்ன பார்த்தாய் அப்படின்னு கேட்கணும்னா இந்த இடத்துல நான் தப்பா கொடுத்திருக்கேன் ஹிந்தில, நீங்க கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. என்ன பார்த்தாய்ன்னு கேட்கணும்னா கியா தேகா, கியா தேகா, என்ன பார்த்தாய், கியா தேகா. அப்ப நான் இங்க கொடுத்திருக்க மாதிரி கப் தேகா அப்படின்னா அர்த்தம் என்ன தெரியுங்களா? எப்ப பார்த்தாய்ன்னு அர்த்தம். எப்பொழுது பார்த்தாய்ன்னு சொல்லி கேட்கணும்னா கப் தேகா. என்ன பார்த்தாய், கியா தேகா. எப்பொழுது பார்த்தாய், கப் தேகா. இந்த ரெண்டுமே நோட் பண்ணிக்கோங்க. நான் ரிப்பீட் பண்றேன். என்ன பார்த்தாய், கியா தேகா. எப்பொழுது பார்த்தாய், கப் தேகா. எங்கே பார்த்தாய்ன்னு கேட்கணும்னா கிதர் தேகா. எங்கே பார்த்த அப்படின்னா கிதர் தேகா. யார பார்த்த அப்படின்னா கிஸ்கோ தேகா. யார பார்த்த, கிஸ்கோ தேகா. நெக்ஸ்ட் ஒன், யார் சிரித்தார்கள், யாரு சிரிச்சது, யாரு சிரிச்சாங்க அப்படின்னு கேட்கணும்னா கோன் ஹசா. கோன் ஹசா. கோன்னா யாரு, ஹசா அப்படின்னா சிரிச்சாங்க. கோன் ஹசா, யார் சிரிச்சாங்க, ஏன் சிரிச்சாங்க, கியூ ஹசா. கோன் ஹசானா யாரு சிரிச்சாங்க, கியூ ஹசானா எதுக்காக சிரிச்சாங்க, ஏன் சிரிச்சாங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன், மாற்றி விட்டீர்களா, மாத்திட்டீங்களா அப்படின்னு கேட்கணும்னா பதல் தியா கியா, பதல் தியா கியா, மாற்றி விட்டீர்களா, பதல் தியா கியா. ஏதாவது ஒரு பொருளை பழச மாத்திட்டு புதுசு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாத்திட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ ஹிந்தில பதல் தியா கியா, ஏன் மாற்றி விட்டீர்கள், ஏன் மாத்திட்டீங்க, கியூ பதல் தியா, கியூ பதல் தியா. கியூன்னா ஏன், பதல் தியானா மாற்றி விட்டீர்கள். கியூ பதல் தியா, ஏன் மாத்திட்டீங்க. கொடுத்து விட்டீர்களா, தே தியா கியா, கொடுத்துட்டீங்களா, தே தியா கியா. சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேக்குறதுக்கு போல் தியா கியா, சொல்லிட்டீங்களா, போல் தியா கியா, போல் தியா கியா. செஞ்சுட்டீங்களா அப்படின்னு கேக்குறதுக்கு கர் தியா கியா, கர் தியா கியா. எல்லாமே பாருங்க தியா கியா தியா கியான்னு முடியும். கர்னா கர் தியா கியா, போல்னா போல் தியா கியா. இந்த மாதிரி ஈஸியா நீங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் இதே பேட்டர்ன்ல ஒரு அஞ்சு வாக்கியங்கள் கொடுத்துருக்கேன். இன்னொன்னு பாருங்க, அனுப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறதுக்கு பேஜ் தியா கியா, பேஜ் தியா கியா, அனுப்பிட்டீங்களா, அனுப்பி விட்டீர்களா அப்படின்னு சொல்லும் போது பேஜ் தியா கியா. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கு வீடியோல பார்த்த குட்டி குட்டி சென்டென்சஸ் எல்லாமே கேள்விகள். அதுவும் முக்கியமா பாஸ்ட் டென்ஸ்ல கடந்த காலத்தை குறிச்சு நம்ம கேட்ட கேள்விகள். இதை நீங்க பாஸ்ட் டென்ஸ்ல பேச தெரியலன்னு சொல்றவங்களும், இல்ல கேள்விகள் கேட்க தெரியல, சின்ன சின்னதா பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம். குட்டி குட்டியா இருக்கிறதுனால ஈஸியாவும் ஞாபகத்துல இருக்கும்.
பேசும்போது நீங்க அடுத்தவங்கள்ட்ட சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவும் தெரியாது. இதை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.